உலகமே பேரதிர்ச்சியில மூழ்கக்கூடிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஆப்பிரிக்க நாடான காங்கோவில் பார்த்தீங்கன்னா ஒரு படகு வந்து மூழ்கி இருக்கு. ஸோ இந்த படகு மூழ்குனதால என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்டவர் பார்த்தீங்கன்னா இறந்துருக்காங்க. அந்த தகவலை தான் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். இது மட்டும் இல்லை, இங்கே இதுக்கு முன்னாடி பல்வேறு நிகழ்வு நடந்திருக்கு, பல்வேறு வந்து உயிரிழப்புகள் நடந்துட்டு இருக்கு, நிறைய படகு விபத்துகள் வந்து இங்கே நடக்குது. ஸோ எதனால நடக்குது அப்படின்ற விஷயத்தையும் நம்ம பார்த்துருவோம். ஸோ இப்போ நடந்த இந்த கடைசியாக நடந்த விபத்துல என்னென்ன வந்து பாதிப்புகள் வந்து நடந்துச்சு அப்படின்ற தகவலை முழுமையாக நாம பார்க்கலாம். ஆப்பிரிக்க நாடான காங்கோல பார்த்தீங்கன்னா மாய் நிடம்பே மாகாணத்துல காங்கோ நதியின் கிளை நதியான குவா நதி அப்படின்னு ஒரு நதி இருக்கு. ஸோ அந்த கிளை நதியான குவா நதியில பார்த்தீங்கன்னா ஒரு படகு போயிட்டு இருக்கு. இது வந்து அங்க உள்ளூர்லயே செய்யப்பட்ட படகு. ஸோ இந்த படகுல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆஹ் நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரயாணம் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே வந்து என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா படகு மூலியமா தான் மக்கள் வந்து அதிக பிரயாணம் மேற்கொள்வாங்க. நம்ம ஊர்ல நம்ம போக்குவரத்து சாலை போக்குவரத்தை பயன்படுத்துற மாதிரி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீர்வழி போக்குவரத்து தான் அங்கே அளவுக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த நாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன நாடுகள், ஆப்பிரிக்காவில் இருக்க நாடுகள் நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா நதிக்கரை ஓரமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாடுகள்லாம் அமைஞ்சிருக்கு. ஸோ இதனால அங்கே வந்து அதிக அளவில் வந்து படகு போக்குவரத்து தான் அளவு அதிக அளவில் இருக்கும். ஸோ இது மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த படகு சவாரியில போகும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த படகு வந்து அந்த காங்கோ நதி கிட்ட போகும்போது, அந்த மாகாணத்துல கிட்ட போகும்போது பார்த்தீங்கன்னா படகு வந்து ஆற்றுல வந்து கவுந்துடுது. ஸோ கவுந்த உடனே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப மன வருத்தப்படக்கூடிய விஷயமா இருக்கு. இருபத்தி ஒரு குழந்தைகள் உட்பட கிட்டத்தட்ட எண்பதுக்கும் மேற்பட்டவர்கள் பார்த்தீங்கன்னா இறந்துட்டாங்க. நிறைய பேர் வந்து இன்னும் காணலை, அவங்கள தேடும் பணியை வந்து அரசு முடுக்கி விட்டுருக்காங்க. ஸோ இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேசும் பொருளாக மாறுது. அங்கே இருக்கக்கூடிய குடியரசுத் தலைவரே பார்த்தீங்கன்னா இது அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்காரு. இது மட்டும் இல்லை, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாடியே பல விபத்துகள் வந்து நடக்கு நடந்துகிட்டு இருக்கு. எல்லாமே படகு சம்பந்தமான விபத்து தான். இதுக்கு முக்கியமான காரணமா பார்க்கப்படுறது என்ன அப்படின்ற தகவலை தான் நாம குறிப்பா பார்க்கணும். ஸோ இந்த படகு மூலியமா தான் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து அதிக அளவில் அங்கே பிரயாணம் பண்றாங்க நாம சொன்னோம் இல்லைங்களா. ஸோ இது மாதிரி இந்த பிரயாணம் பண்ணும்போது கூட பார்த்தீங்கன்னா ஆஹ் அதிக அளவுல, அதாவது நூற்றுக்கு மேற்பட்ட மக்கள், அதாவது இந்த படகு தாங்கக்கூடிய வயிற்றுன்னு ஒரு அளவு இருக்கும். ஸோ அந்த வயிற்றையும் மீறி அதிக அளவுல மக்களை மக்களையும் சரி, சரக்கு பிளஸ் சரக்கு வா சரக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா சரக்குன்னா நம்மளுடைய அவங்களுக்கு தேவையான பொருட்களை வந்து ஏற்றுவாங்க இல்லைங்களா. ஸோ அதுவும் பளு தானே, அந்த வெயிட்டையும் ஏற்றுறாங்க. ஸோ சரக்குகளும் அதில் தான் போகுது, ப்ளஸ் வந்து மக்களும் அதில் தான் போகும்போது இதனால வெயிட் வந்து அளவுக்கு அதிகமாக கூடுறதுனால தான் அங்கே நடக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு செவன்டி பர்சன்ட் விபத்துகளுக்கு காரணம் அதிக அளவு வெயிட்டு. ஸோ அந்த கப்பல் தாங்கக்கூடிய வெயிட்டை தவிர்த்து இவங்க அதிக அளவில் பாரத்தால ஏற்றதுனால தான் இந்த பிரச்சனைலாம் நடக்குது அப்படின்றதான் தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ இந்த விபத்து நடக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா அதிக அளவில் மக்கள் இருந்தனால தான் இந்த கப்பல் வந்து மூழ்கிடுச்சு அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க. ஸோ இது தெரிஞ்ச உடனே மீட்பு குழு அங்கே விரைந்து போறாங்க. அவங்கள தண்ணியில தத்தளிச்சு நிறைய பேர் தத்தளிச்சுட்டு இருந்திருக்காங்க. ஸோ குழந்தைங்களுக்கு நிறைய பேருக்கு நீச்சல் தெரியாதுன்னு நினைக்கிறேன். இதனாலதான் குழந்தைங்க வந்து அதிக அளவில் இறந்துட்டாங்க. இருந்த குழந்தைங்க எல்லாமே இறந்துட்டாங்க. ஸோ பெரியவங்களா இருக்கவங்க நீச்சல் தெரிஞ்சவங்க கொஞ்சம் தத்தளிச்சு இருக்கும்போது உடனே இந்த மீட்பு படகு போனதால அதனால நிறைய பேர் காப்பாற்றப்பட்டாங்க. இதான் முக்கியமான விஷயம். கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தஞ்சு பேருக்கு மேல அவங்க ரிசீவ் பண்ணியிருக்காங்க. ஆஹ் இல்லைன்னா எல்லாருமே மூழ்கி இறந்துட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு பேர் ஆபத்தா இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பது பேருக்கு மேல இறந்துருப்பாங்க போல தெரியுது முழுசா போயிருந்தா. ஆனா இது எண்பது பேர் சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு ஊர்ஜிதமான விஷயம் தெரியல. ஸோ ஊடகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய செய்தி நிறுவனங்கள் இது மாதிரி விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவு தான் வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க. இன்னும் நிறைய பேர் காணவில்லை அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ கப்பல்ல எவ்வளவு பேர் பிரயாணம் பண்ணாங்க அப்படின்ற டேட்டா இருக்கணும் இல்லைங்களா? ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா அதை தான் கலெக்ட் பண்றாங்க. ஸோ அது எவ்வளவு பேர் அந்த கப்பல்ல ஏறினாங்க, எவ்வளவு பேர் டிக்கெட் எடுத்திருப்பாங்க. நம்ம பஸ்ல இங்க போற மாதிரி தான் அங்கேயும், அதனால டிக்கெட் எடுத்திருக்கணும். ஏதோ ஒரு விஷயத்த எங்கேயோ ஒரு இடத்துல ஹைலைட் ஆயிருக்கணும் கண்டிப்பா, எவ்வளவு பேர் கப்பல்ல இருந்தாங்க அப்படின்ற விஷயம். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய குழப்பத்துக்கு பெரிய காரணமா இருக்குது. எல்லா விஷயத்தையும் பாத்தீங்கன்னா அங்க வந்து ஒரு கரெக்டா இல்லை, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கரெக்டா இல்லை, எவ்வளவு பாரம் ஏற்றணும், எவ்வளோ பேர் ஏறணும், எவ்வளோ வெயிட்டை வந்து நம்ம லோடு வைக்க முடியும், இவ்வளோ லோடு இருந்தால் எவ்வளோ பேர் ஏற்றணும் அப்படின்ற விஷயம்லாம் அங்கே இல்லாததுனால தான் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இது மாதிரி நிறைய விபத்துகள், இது மட்டும் இல்லாமல் போட்டோட போட்டு சேர்ந்து இடிச்சுக்கிறது, இது மாதிரி விஷயம் நிறைய விஷயம் நடந்திருக்கு. ஸோ அங்கே நடந்ததுலேயே ஒரு பெரிய விபத்தாக பார்க்கப்படுறது இந்த கடைசியாக நடந்த இந்த விபத்து தான். ஸோ இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தோரு குழந்தைகள், அதாவது வளரும் குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேரண்ட்ஸ்லாம் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. இதில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸோட சேர்த்து இறந்துருக்காங்க, ஃபேமிலியாகவும் இறந்துருக்காங்க. இதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஸோ அந்த படகு விபத்தில் இறந்த அந்த குடும்பங்களுக்கும் சரி, அங்கே மற்றவங்களை பிரிஞ்சு இருக்கக்கூடியவங்களுக்கும் சரி, நம்மளுடைய ஆழ்ந்த இரங்கலை நம்ம தெரிவிச்சுக்கலாம். ஸோ கடவுள்கிட்டையும் பிரார்த்திக்கலாம், அவங்களுக்கு வந்து இனிமே இதுமாரி ஒரு ஆபத்து நடக்கக்கூடாது, அங்கே வந்து இதுமாரி ஒரு படகு பிரச்சனை வரக்கூடாது அப்படின்ற விஷயத்துக்காக நம்ம கடவுளை பிரார்த்தனை செஞ்சுக்கலாம். ஸோ இந்த விபத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா காங்கோ அதிபர் ஃபிலிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து தெளிவுபடுத்தியிருக்காரு. ஸோ இனிமே இது மாதிரி பிரச்சனை நடக்கக்கூடாதுன்னா இதுல வந்து ஒரு கட்டுப்பாடு கொண்டு வரணும், இதை வந்து மக்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். அதிக அளவு பாரங்களை வந்து ஏற்றி செல்வதால தான் இந்த விபத்து நடக்குது அப்படின்ற விஷயத்தான் பார்த்தீங்கன்னா அவர் தெளிவுபடுத்தியிருக்காரு. ஸோ இது மாதிரி விபத்துகள் நடக்கக்கூடாதுன்னா நாம வந்து அதிக அளவு பாரங்களை சுமக்கக்கூடிய விதத்துல படகுகள் தயாரிச்சுக்கணும். அதில் தான் அதிக அளவு பாரம் போகணுமே தவிர பாரம் வந்து குறைந்த எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய படகுகளுக்கு வந்து அதிக அளவில் மக்களை ஏற்றி பிரயாணம் பண்ணக்கூடாது அப்படின்ற விஷயத்த ரொம்ப ஊர்ஜிதப்படுத்தியிருக்காங்க. ஸோ மேலும் பல தகவலை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய அனைத்து தகவலையும் நாம அடுத்த பதிவில் போட போகிறோம். ஸோ உங்களுக்கு பார்க்கறதுக்கும் அதை பற்றி நான் தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க சொல்கிறோம். அப்போ தான் நாம போடுற எல்லா தகவலும் உங்களுக்கு டக்கு டக்குன்னு வந்துக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்கள் பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.